மிக பெரும் அளவில் நல்லா கொழுத்த மந்திரி பதவியெல்லாம் இருந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டத்தெல்லாம் பின்னாடி அனுபவிக்கிறப்ப ஏன் அவங்க இந்த மாதிரி சொல்லணும்? அப்போ குஜராத் கலவரத்தை நீங்கள் ஆதரித்து அதை பற்றிலாம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது, RSS ஒரு சமூக சேவா அமைப்புன்னு சொன்னது, இந்த 85 லட்சம் கையெழுத்து என்ன பண்ணுவீங்கன்றதுக்கு அவரே சொல்கிறாரு. ரெண்டாவது இளைஞரணி மாநாட்டின் போது நீங்கள் வெளிப்படையாக ஒரு அரசியல் நாங்கள் செய்கிறோம், மோடிக்கிட்ட இப்போதைக்கு நாங்கள் எதிர்க்கிற மாதிரி நடந்துக்கிட்டால் தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறித்துவ மக்களுடைய வாக்குகள் வாங்கணும், அதுக்காக இப்போதைக்கு நாங்கள் சும்மா கட்டி ஒரு ட்ராமா ஆடிக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு அரசியல் நடத்து. அப்படி சொன்னால் ஓட்டு கிடைக்காது இல்லை உங்களுக்கு. இப்போ நீங்கள் இந்த முழக்கத்தை எடுத்திருக்கீங்க, மாநில உரிமையை மீட்போம்னு. சரி, அடகு வச்சது யார்? மீட்போம்னா அப்போ அடகு வச்சிருக்குதுன்னு அர்த்தம் தானே. உங்களுக்கு நெருக்கடி எப்போல்லாம் வருகிறதோ சொத்து மீது அப்போல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து அடகு வச்சு. ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். கேலோ விளையாட்டு போட்டி, அதற்கு பிரதமர் மோடி தமிழ்நாடு வருவாரா இல்லையா? அமைச்சர் உதயநிதி நேரில் சென்று அழைத்தது நிறைவேறுமா வேறாதா என்பதெல்லாம் இன்றைக்கி இல்லை தாண்டி வந்து பிரதமர் வருகிறார், நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ரொம்ப பிரம்மாண்டமான வரவேற்பு அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய நிகழ்ச்சிகள் அவருக்காக விட்டு கொடுப்புகள்லாம் நடந்திருக்கிறது. கடந்த முறை வந்துட்டு இந்த செஸ் விளையாட்டு போட்டியின் போதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரதமர் மோடியை அழைத்திருந்தாலும் கூட அதில் வந்து எங்கேயுமே பிரதமர் மோடியோட படம் இல்லை அப்படின்னு பாஜக தரப்பில் அங்கங்கே வந்து அந்த நிகழ்ச்சி நிரலுடைய பேனரில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியோட படத்தை வந்து கட் பண்ணி ஒட்டுறதெல்லாம் நிறைய நடத்தியிருந்தாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையாக அப்பொழுது பேசப்பட்டது. அப்புறம் ஒரு பெரிய அளவில் எதிர்ப்பு வந்த உடனே பிரதமர் மோடி படத்தை கடைசியாக வச்சுருந்தாங்க. இப்போ என்ன, அந்த கேலோ விளையாட்டு போட்டியில் நிறைய விளம்பரம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டில் எதற்கெடுத்தாலும் அப்பன் முதலமைச்சர், மகனுடைய அமைச்சர், ரெண்டு பேர் படத்தை வச்சு தான் கட்சியினுடைய நிகழ்ச்சியை எல்லா இடத்துலையும் செய்துக்கிட்டு இருக்கிறத கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் வந்து பிரதமர் மோடி வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழக்கத்துக்கு மாறாக பிரதமர் மோடியோட படம், முதலமைச்சர் அவர்களோட படம், இதைத்தான் ஏற்கனவே கடந்த முறை சொல்லியிருந்தாங்க. முறைப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கும் போது இப்படியாக ஒரு முறை இருக்கிறது, பிரதமர் மோடியோட படமும் தமிழ்நாட்டு அந்தந்த நாட்டு முதலமைச்சருடைய படமும் அதில் இருக்கிறது கட்டாயம் அப்படின்னு ஒரு மரபு அது. அதை மீறி கடந்த முறை நாங்கள் இந்துத்துவாவை எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு ட்ராமா ஆடுறதுக்காக அப்படி ஒரு விளையாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, வெளியில தான் இவங்க வந்து எதிர்க்கிற மாதிரி வேடம் பூசிக்கிட்டு இருக்காங்க ஒழிய உள்ளுக்குள்ளே ஒரு மறைமுகமாக பின்வாசல் வழியான பல பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கிட்டு இருக்குது, பல நட்பு கரங்கள் வந்து வலுப்பெற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். கடைசியாக அங்கே தான் போய் நிற்க போகுது. பழைய காலத்தில் நடந்த மாதிரி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்ற மாதிரி மோடியே வெண்தாடி பெரியாரே வருக, வடநாட்டு பெரியாரே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு சொல்கிறதுக்கான காலம் வெகு தூரத்தில் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பிறகு பார்ப்போம். நம்ம என்னடா இவங்களை திருப்பி திருப்பி இவர்களே சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. இவருடைய குணாதிசயங்கள் எப்படிலாம் இருக்குது, பொய்யும் புரட்டும் எப்படிலாம் இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ அமைச்சர் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொன்ன ஒரு விஷயம் சர்ச்சையாயிட்டிருக்கு. ராமர் கோயில் விடயமாக நாங்கள் ராமர் கோயிலை எதிர்க்கலை, ராமர் கும்புறதையும் எதிர்க்கலை, அவர் சொன்ன விதத்தினுடைய தாக்கம் இதுதான். ஆனால் அந்த கோயில் இடிக்கப்பட்டது, மசூதி இந்த இடத்துல இடிச்சிட்டு கட்டுறாங்களேன்றது தான் அப்படின்ற மாதிரி வாயை விட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையாயிட்டிருக்குது. இப்போ திமுக தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பெரிய பாறாங்கல் இந்த பக்கம் உருட்டிட்டு வர்றாங்க. என்னடான்னு கேட்டிங்கனாக்கா, அது இருந்தாலும் மசூதி இருந்த இடத்தில் இடித்து விட்டு கட்டினது இல்லை ராமர் கோயில். இவங்க ஏதோ ராமர் கோயிலை எதிர்க்கிற மாதிரியும் இந்துத்துவாவை எதிர்க்கிற மாதிரியும், அது இங்கே முஸ்லீம் கிட்ட ஓட்டு வாங்கணும் இல்லை, இப்போ வரப்போகுது இல்லை எலெக்ஷனு, அங்கே வந்து துண்டு விரிச்சுக்கிட்டு போகணும் இல்லை, அந்த மக்களை இழிச்சவாய் மாதிரி இறந்து ஏமாந்து போயிருக்காங்க, ஓட்டு போடணும் இல்லை, அதுக்காக மசூதி இடிக்கிறதை ஞாபகப்படுத்துகிறாங்களா? மசூதி இடித்த இடத்தில் ராமர் கோயில் என்பதை ஏற்க முடியாது, அது ஒரு சர்ச்சையாக இருக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு ஊதுகுழலாக இருக்கக்கூடிய நிறைய ஒட்டுத்தனை வகையறாக்கள்லாம் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மரியாதையாகவே அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் கூட இதில் இருக்கக்கூடிய நியாயத்தை, இதில் இருக்கக்கூடிய அநியாயத்தை பேசவே இல்லை. ஒருத்தர் கூட எவ்வளவு ஊடகங்கள் இருக்குது, ஏதாவது நம்ம ஒரு சின்ன தவறு செய்தால் கூட அதை எடுத்து வச்சுக்கிட்டு மாத கணக்கில் பேசக்கூடிய இவர்கள் இப்படி ஒரு கண் எதிர்க்க அழிச்சாட்டி நடக்குது, ஒன்றுமே பேசலை. இரண்டு விஷயங்கள் பிரதானமாக திமுக வந்து குஜராத் இனக்கலவரம்னு சொல்லுவாங்க, அப்புறம் Babri Masjid இடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கேட்டால் Babri Masjid இடிப்பு வந்து ஒன்றும் அது பாஜக செய்யலை, RSS Hindutva தான் அது செய்தது அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு நாடே தெரியும் உங்களுக்கு, அத்வானி தான் ராம ரத யாத்திரைக்காக நடத்தி அங்கே போய் அயோத்தியில் முடிக்கிற அந்த விஷயம்லாம் தெரிஞ்சு சர்ச்சையாகிறது அதில் தான். அந்த காலகட்டத்தில் அத்வானி எல்கே அத்வானியுடைய அந்த ரத யாத்திரையை வலுவாக எதிர்த்தவர்கள்லாம் பின்னால் எப்படி அழிக்கப்பட்டார்கள் அப்படின்றதுலாம் நிறைய கதை இருக்குது. இந்த ரத யாத்திரை தான் மிகப்பெரிய அளவில் கலவரத்துக்கு வழிவகுத்ததுன்னு நாடே தெரியும். ஆனால் அப்போ கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்த திமுகவுக்கு மட்டும் தெரியாதான், பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது இடித்த பிறகு தான், இடித்த பிறகும் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் விஷயம். இடித்த பிறகும் வந்துட்டு RSS ஒரு சமூக சேவை இயக்கம்னு சொல்லிட்டு இருந்தாங்க இங்கே. அப்புறம் குஜராத் இனக்கலவரம் கட்டத்தில் வந்து அதெல்லாம் பெருசுபடுத்தாதீங்கன்னு பேசுனவங்க திமுக. குஜராத் இனக்கலவரம் நாடு இல்லை, இந்தியாவை தாண்டி மிக பெரும் பேரு அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இஸ்லாமிய மக்கள்கள் அவங்களை கொன்று குவித்த விதம் இருக்குதுல்ல. இப்போ கூட இந்த bikis bano விஷயத்தில் கூட்டு பாலியல் இது நடந்த விஷயத்தில் கூட இப்போ பேசு பொருளாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை திமுக ஆதரித்ததா இல்லையா? அது வந்து பெரிதுபடுத்தாதீர்கள்னு இவர்கள் பேசினார்களா இல்லையா? குஜராத் இனப்படுகொலை, ரயில் எரிப்பு ஒட்டி நடந்த இனப்படுகொலையை ஒட்டி இஸ்லாமிய மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டது ஒட்டி அந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊதுகுழலாகவே இவங்க இருந்தார்களா இல்லையா? ஏன்னா நல்லா கொழுத்த மந்திரி பதவி, ஆட்டுக்கறி பிரியாணி நல்ல விருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இலை போட்டு வச்சுக்கிட்டு இருந்தார் கருணாநிதிக்கு முன்னாடி, அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி சாப்பிட்றத அவர் இழப்பாரா?
கஞ்சி குடிச்சிட்டு சட்டியில் காஞ்சி போன அது கருவாடு என்ன சாப்பிட்டுன்னு இப்படியா அவங்க இருப்பாங்க. அந்த வாய்ப்பை அவங்க தேடிக்க மாட்டாங்கல்ல. பலதையும் இழந்து தானே இப்படியான பிரியாணிகளுக்கெல்லாம் விருந்துக்கெல்லாம் வந்து உக்காந்துட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறதா அவங்க அரசியல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய ரொம்ப பெரிய அளவில் செல்வாக்கா மிக பெரும் அளவில் நல்லா கொழுத்த மந்திரி பதவியெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தெல்லாம் பின்னாடி அனுபவிக்கிறப்ப ஏன் அவங்க இந்த மாதிரி சொல்லணும்? அப்போ குஜராத் கலவரத்தை நீங்கள் ஆதரித்து அதை பற்றிலாம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது, RSS ஒரு சமூக சேவா அமைப்புன்னு சொன்னது, மசூதி இடித்த காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் நட்புறவில் இருந்தது எல்லாமே பாஜக கூட இருந்துவிட்டு இப்போ வந்து கேட்டால் அது வந்து அவங்க இல்லை, இது வந்து எப்படிலாம் பொய் சொல்லி இவர்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதற்காக இதை சொல்ல வரேன். நீங்கள் ஆயிரம் பொய் சொல்லி அரசியல் நடத்துங்க, இன்னைக்கு இதே தான் உங்களுடைய வேலைன்றது நல்லாவே தெரியும். ஞாபகப்படுத்திட்டு இருக்குது எங்களை போன்றவருடைய ஒரு கடமை. நீங்கள் வெளிப்படையாக ஒரு அரசியல் நாங்கள் செய்கிறோம், மோடிக்கிட்ட இப்போதைக்கு நாங்கள் எதிர்க்கிற மாதிரி நடந்துக்கிட்டால் தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறித்துவ மக்களுடைய வாக்குகள் வாங்கணும், அதுக்காக இப்போதைக்கு நாங்கள் சும்மா கட்டி ஒரு ட்ராமா ஆடிக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிட்டு அரசியல் நடத்து. அப்படி சொன்னால் ஓட்டு கிடைக்காது இல்லை உங்களுக்கு, ஏதோ ஒன்று. ஆனால் நீங்கள் வரலாற்றை மறைக்கிறீங்களா, அதுக்காக உங்களுக்காக ஒன்று. இப்போ இந்த ராமர் கோயிலுக்கு உங்கள் கட்சியிலிருந்து பிரபலமான நபர்கள் நிதி கொடுத்தார்களா இல்லையா? Senji Masthan எவ்வளவு கொடுத்தாரு? அது கேட்டால் சமூக நல்லிணக்கணும்னு நீங்கள் பேர் வச்சுக்கிட்டீங்கல்ல. இப்போ அந்த நல்லிணக்கம் தான் நாங்கள் கோயில் திறக்கிறாங்க. இப்போ மட்டும் என்ன இந்துத்துவா கோயில் திறக்குது, அந்தத்துவா கோயில் திறக்குது, நாங்கள் எதிர்க்கிறோன்னா அப்புறம் எதுக்கு காசு நிதியை கொடுத்துருந்துச்சிங்க? இப்போவும் மறைமுகமாக அந்த கோயிலுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்கிறதுக்கான தகவல் வந்திருக்கு. எப்படி அது? இந்து அறநிலைத்துறை மந்திரி சேகர்பாபு வலிய வலிய வந்துட்டு இங்கேருந்து நாங்கள் ராமர் கோயிலுக்கு ஆள் அனுப்புறதுக்கு இந்த துறை சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம்னு சொல்லிட்டு இருக்கிறது ஏன் நீங்கள் கண்டிக்கலை? சிறுபான்மையினர் மக்களுக்கு இன்னும் ஓட்டு வேணுமா அல்லது உங்களுக்கு பெரும்பான்மை இந்துக்கள் ஓட்டு வேணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன் அந்த ரெட்டை வேடம் அப்படின்றத நம்ம தெளிவாக கேட்குறோம். வேறு ஒன்றும் இல்லை. அவங்க பேரில் எத்தனை பொய்களை மாற்றி மாற்றி இவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்துத்துவாவை ஒருபோதும் இவங்க எதிர்த்ததில்லை. Babri Masjid இடிப்பாளிகள் என்று தெரிந்த பிறகு நீங்கள் கூட்டணிக்கு நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. குஜராத் கலவரம், இனப்படுகொலை, அதுவும் இஸ்லாமிய மக்களுடைய சிறுபான்மை மக்கள் இங்கே வாக்குகள் வாங்கலை, அந்த மக்களை மீது அங்கே நடந்த ஒரு பெரிய படுகொலை சம்பவம் அது யாருமே மறக்க முடியாது. அதை நியாயப்படுத்தி நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அங்கே போய் மொழிபெயர்ப்பு செய்தவங்களாம் இன்றைக்கி உங்கள் கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. மோடி கூட போய் சேர்ந்துக்கிட்டு சமூக நல்லிணக்கணம் அங்கே ஒரு அமைதியை ஏற்படுத்துறதுக்கான விஷயத்துலலாம் போய் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி உங்கள் கூட கூட்டணியில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ துரோகத்தை செய்துட்டு இந்த மக்கள்கிட்ட ஒன்றும் ஓட்டு வாங்குறதுக்காக பொய்யை சொல்லிட்டு இருக்கீங்கன்னா உங்களெல்லாம் என்ன செய்யறதுன்ற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? ரெண்டாவது, இப்போ இளைஞர் அணிக்கான மாநாடு நடக்குது சேலத்தில். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தீப்பந்தம் ஏற்றி ஒளியேற்றி தொடங்கி வைக்கிறார். அதில் ரெண்டு வார்த்தைகளை விட்டிருக்கிறார். மாநில உரிமைகளை மீட்பதற்கான ஒரு போர் இது. அப்படி ஒரு முழக்கம் அல்லது ஒரு பெரிய கிளர்ச்சி அல்லது ஒரு பெரிய மாநாடு ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். ஒரு உசுப்பேத்துறாராம் அவர், மாநில உரிமைகளை மீட்பதுன்னு. 67 நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தபோது அண்ணா சொன்ன வார்த்தையை மாநில உரிமைகளை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன அந்த முழக்கம் இன்றைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் பாதி இப்போ தான் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்கீங்க. அரசியலுக்குள்ளே உங்களுக்கு என்னன்னே தெரியாது. நடிகர்கள் நடிகைகள் பற்றியான அந்த லைஃப் ஸ்டோரின்னு கூட உங்களுக்கு முழுசும் தெரிஞ்சிருக்குமானு தெரியாது. திரைப்படத்தை நோக்கி நீங்கள் இருந்துட்டீங்க. இப்போ திடீர்னு வந்துட்டு வலுக்கட்டாயமாக அரசியல் படிக்க வேண்டியது அல்ல எழுதி கொடுத்த அரசியலை வாசிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகி இருக்கிறார் உதயநிதி. அரசியலுக்கு அவருக்கு துளி கூட தொடர்பே கிடையாது. அவர் ஒரு வசந்த மாளிகை பஞ்சு மெத்தையில் ஒரு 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 மாதிரி தாலாட்டோட வளர்ந்த புள்ள அது. இன்றைக்கி திடீர்னு வேறு நிர்பந்தத்துக்காக வாரிசு அரசியலுக்காக கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு பலாயிரம் கோடி வர்த்தகம் போயிடணும்ல உங்களுக்கு. அதுக்காக கொண்டு வந்து திணிக்கிற ஒரு வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்ட இடத்துக்கு வந்த உதயநிதி சொல்கிறார், மாநில உரிமைகளை பற்றி பேசும்போது தாத்தா காலத்துக்கு முன்னாடி அண்ணா இருந்தபோது மாநில உரிமையை மீட்போன்னு சொன்னது, அவர் இறந்த பிறகு அதிகாரத்துக்கு வந்த கருணாநிதி சொன்னது வார்த்தை என்னன்னா, முதலமைச்சராக உட்காந்துக்கிட்டு மாநில உரிமைகளை மீட்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் ஒரு காலகட்டம் வரைக்கும் ஓட்டினார். அப்புறம் திரும்ப 5 முறை முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு வேற நீங்கள் பெருமையாக பேசிக்கிறீங்க. இந்த மாநில உரிமைகள்ன்றது யார்கிட்ட இருக்குன்னா டெல்லிக்கிட்ட இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்கள் தாத்தாவுடைய கட்சியும் அவர்கிட்ட இருந்து சண்டை போட்டுட்டு வெளியே வந்த எம்ஜிஆர் அவருடைய கட்சியும் இருந்தது. இந்த ரெண்டு கட்சியில் அதிகமாக மத்திய அரசு கூட ரொம்ப ஒட்டி சாப்பிட்டு கொழுத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான், திமுக தான். மத்திய அரசில் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் ஒன்றிய அரசோடு நெருக்கமாக இருந்து இருக்கிறீங்க. வாஜ்பாய் அரசு ஒரு 5 ஆண்டு, பிறகு காங்கிரஸ் ஒரு 5 ஆண்டு, அதுக்கு முந்தின காலகட்டம் வந்து சின்னதும் பெருசுமாக ஒரு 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 ஆண்டுன்னு பார்த்தா 18 ஆண்டு காலம் ஒன்றிய அரசு கூட நீங்கள் மட்டுமே தான் ஒட்டி உறவாடி நல்லா சாப்பிட்டு கொழுத்துருந்தீங்க. மந்திரி பதவியிலேருந்து சொத்து சேர்க்கறதுலேருந்து, சாரி சொத்து நீங்கள் தானம் பண்ணீங்கல்ல, மாற்றி சொல்லிட்டேன். இப்படி பல விஷயங்கள் செய்துக்கிட்டு இருந்தது நீங்கள் தான். அப்போ மாநில உரிமை ஏதாவது ஒன்று மீட்டு கொண்டு வந்திருக்கிறீங்களா? இந்த 18 ஆண்டு காலம் மத்தியில் காங்கிரஸ் கூடவே இருந்துட்டீங்க, பாஜக கூட இருந்துட்டீங்க. மக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இதில் நீங்கள் இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு ஒன்றும் செய்யலை, ஈழ மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. ஏகப்பட்ட சிக்கல் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே. ஏதாவது ஒன்று மீட்டுக்கிட்டு வந்தோன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு பகுதி பேசப்படாத தமிழர்களுடைய ஒரு பகுதி இருக்குது. அது விரிவாக ராவணாவில் பண்ணுறதுக்கு இருக்கிறோம், பிறகு பேசுகிறோம் அதை. இவ்வளவு துரோகம் நீங்கள் செய்துட்டு தாத்தா சொல்கிறாரு மாநில உரிமையை மீட்போம், அடகு வச்சது யார் அது நாங்கள் சொல்லவே மாட்டோம். புரியுதில்ல? தாத்தாவுக்கு பிறகு அப்பார் வந்தார், ஐயா ஸ்டாலின் வந்துட்டு அவரும் மாநில உரிமையை மீட்போம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் இந்த முழக்கத்தை எடுத்திருக்கீங்க, மாநில உரிமையை மீட்போம்னு. சரி, அடகு வச்சது யார்? மீட்போம்னா இப்போ அடகு வச்சிருக்குதுன்னு அர்த்தம் தானே.
விற்றுட்டீங்க, இல்லை கொடுத்துட்டீங்க, இல்லை அடிமையாக விட்டுட்டீங்க. உங்களுக்கு நெருக்கடி எப்போல்லாம் வருகிறதோ சொத்து மீது அப்போல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து அடகு வச்சுட்டு வந்துட்டீங்க. அதுதான் உண்மை கதை. அது உங்களுக்கான நெருக்கடி எப்போல்லாம் வருதோ அதுலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு சமரசம் கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. திராவிட நாடுன்னு சொன்னீங்க, அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு வந்துட்டீங்க. பிறகு இந்தி எதிர்ப்புன்னு சொன்னீங்க, அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு என் பேரனுக்கு நல்லாக இந்தி தெரியும் அப்படின்னு கருணாநிதியை பின்னாடி சொன்னதெல்லாம் நடந்துச்சு, அதுவும் அடகு வச்சுட்டு வந்துட்டீங்க. மாநில உரிமைகள் கல்விக் கொள்கையில் இருந்தது மத்திய பட்டியலுக்கு கொண்டுட்டு போனாங்க இந்திரா காந்தி. பிறகு இந்திரா காந்தி கூட நீங்கள் நேருவின் மகளேன்னு வச்சுட்டு உறவாடிட்டு இருந்தப்ப அம்மா எடுத்தீங்களா அதை கொடுத்துருங்க மாநில உரிமை பட்டியல்லைன்னா மீட்கிறதுல மீட்கவே இல்லை. ஆக உங்களுடைய நெருக்கடிகளுக்காக நீங்கள் அடகு வச்சதை அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் மாநில உரிமைகளை மீட்போம் மீட்போம்னு நீங்கள் தானேப்பா இருந்தீங்க. திராவிட கட்சி தானே மாறி மாறி இருந்தீங்க, நீங்கள் தானே அடகு வச்சுட்டீங்க எல்லாத்தையுமே. அதிமுக கொஞ்சம் வச்சுதுன்னா நீங்கள் கொஞ்சம் வச்சது, இப்படி தானே நீங்கள் நிறைய உங்கள் பங்கு இருக்குது இல்லை. சரி, அதிமுக வச்சதா கூட மத்தியில் பங்குல இருந்தது நீங்கள் தானே, மத்திய ஆட்சியில் கூட்டுறவாக இருந்தது நீங்கள் தானே, நட்பாக இருந்தது நீங்கள் தானே, கூட்டணியாக இருந்தது நீங்கள் தானே. மந்திரி பதவிக்கு கேட்டு சண்டை போட தெரிஞ்ச உங்களுக்கு மாநில உரிமைகளை மீட்க துப்பு இல்லையா அப்படின்ட்டு கேள்வி இருக்குதா இல்லையா? ஒரு ஒரு முறைக்கும் நீங்கள் வந்து சக்கர நாற்காலியில் தாத்தா போயிட்டு மந்திரி பதவிக்கு வந்துட்டு சண்டை மாரதம் நடத்தினார் அப்படின்லாம் எழுதுவாங்க. அப்போ மாநில உரிமைக்கு நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசி செய்யவே இல்லையே. இவ்வளவும் செய்து விட்டு இப்போ வந்து திரும்பவும் இவர் எடுக்கிறார் யார்? உதயநிதி. மாநில உரிமையை மீட்போம். அடுத்து பையன் இன்பநிதி வந்தான்ல, இன்பநிதி இருக்கிறார்ல, அவர் வந்தாரும் அவரும் அப்போ கூடி சீக்கிரம் இளைஞர் அணிக்கு அவர் பொறுப்புக்கு வந்துடுவார். நீங்கள் வந்து மாநில பொறுப்பு, நீங்கள் மேலே அப்பா இருந்த இடத்துக்கு போயிடுங்க, அப்பாவுக்கு வந்து ஓய்வு கொடுத்து உட்கார வச்சுருங்க. இது வேற உங்கள் கட்சி, உங்கள் நீங்கள் முடிவு எடுத்துக்கங்க. இன்பநிதியும் வந்து சொல்லுவார் மாநில உரிமைகளை மீட்போம். அதான் பெரிய கொடுமை, அதை தான் சகிச்சுக்கணும் தமிழ் சமூகம். அதை விட இன்னொன்று துன்பநிதினு வரும், அவருடைய வாரிசு ஒன்று. அவர் வந்து சொல்லுவார் பந்தத்தை பிடிச்சின்னு தீ பந்தத்தை பிடிச்சின்னு மாநில உரிமையை மீட்பதற்கான போர் தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதையும் இந்த தமிழ் சமூகம் கேட்டு சகிச்சுக்கிற ஒரு பெரிய கொடுமையில் இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு சொரணையே கிடையாது இல்லை. பாதி சாராயத்தில் ஆயிடுச்சுங்க, மீதி வந்து இலவசத்தில் ஆயிடுச்சு, மீதி இருக்கிற மிச்சம் மீதி சாதி சண்டைக்குள்ளார சாதி இதுக்குள்ளார கொஞ்சம் முக்கியம் வச்சுட்டோன்னு எப்படி இருக்குங்க? இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார். அதுதான் மெயினாக சொல்ல வந்த முக்கியமாக சொல்ல வந்த விஷயமே அதுதான். என்ன சொல்ல வர்றாரு, 85 லட்சம் நீட்டு எதிர்ப்பைக்காக வேண்டி நிறைய தமிழ்நாடு முழுக்க 50 லட்சத்துக்கான கையெழுத்து இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீட் விலக்குக்கான எங்கள் இலக்கு கையெழுத்துன்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்கிறது இப்போ 85 லட்சமாக ஆயிடுச்சான். இந்த 85 லட்சம் கையெழுத்து என்ன பண்ணுவீங்கன்றதுக்கு அவரே சொல்கிறாரு. ரெண்டாவது இளைஞரணி மாநாட்டின் போது கட்சி தலைவரிடம், யார் கட்சி தலைவர் ஐயா ஸ்டாலினிடம் கொடுப்பார் அந்த கையெழுத்து, 85 லட்சம் கையெழுத்து. என்னென்ன பித்தலாட்டம் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் நம்ம இது பேசணும். நீங்கள் ஏங்க இதையே பேசுனீங்கன்னா நீங்கள் தான் இதையே ஏமாற்றிட்டு இருக்கிறீங்களா, அப்புறம் இதையே தானே பேசி ஆகணும்.
எதிர்கட்சியை போய் விமர்சிச்சுட்டு இருப்பான், ஆளுங்கட்சியை தான் விமர்சிச்சுட்டு இருப்பான். அதிமுக இருந்தப்போ அதிமுகவை தான் விமர்சிச்சுட்டு இருக்கிறோம். மோடி டெல்லியில் பண்ணுற விஷயங்கள் மோடியை தான் விமர்சிக்க முடியும். இதை விட்டு நீங்கள் ஏங்க இவங்களையே சொல்கிறீங்கன்னா நீங்களே தான் மோசடி பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேறு யாருன்னா பண்ணுறாங்களா சொல்லுங்கள்? நீங்களே தான் கனிம வளத்தை திருடி விற்றுட்டு இருக்கிறீங்க, வேறு யாராவது திருடுறாங்களா? நீங்களே தான் ஊர் நிலத்தெல்லாம் வளர்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, வேறு யாராவது எடுத்துகிட்டு இருக்காங்களா அப்படின்னு வருதில்லை கேள்வி. ஊர் நிலத்தை வளர்ச்சி எடுத்தீங்களா இல்லையானா அந்த வழக்கு நிறைய இருக்குது, ஆக்கிரமிப்பு இடம் இருக்குது, சொத்து குவிப்பு வழக்குது, வரட்டும் அதை பேசுவோம். இப்போ நீங்களே தான் செய்துட்டு இருக்கிறப்ப உங்களையே தான் பேச முடியும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க 85 லட்சம் கையெழுத்து மாணவர்களிடம் மக்களிடம் கையெழுத்து இயக்கமாக நடத்தி எதுக்கு நீட்டு விலக்கு வேண்டும் தமிழ்நாட்டுக்கு? இதுதான் கேள்வி, இதுதான் விஷயம். அதிகாரத்துக்கு திமுக தேர்தல் வந்தபோது கடைசியாக 2021 தேர்தலின் போது எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் வந்து இதை உடனே உங்களுக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து போட்டு நாங்கள் நீட்டை வந்து நீட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரகசியம் எங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு விதவிதமாக உருட்டிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க மக்களை. 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. 2 முறை நீட் தேர்வு வந்து எழுத தொடங்கிட்டாங்க. நீதிமன்றத்தில் இது வந்து இதுக்கு மேலே எதுவுமே இதில் வந்து விலக்கே கிடையாது, முடிஞ்சு போன விஷயம் சொல்லியாச்சு. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் ஒரு வேலையை செய்துட்டு இருக்கீங்க. இது விஷயமாக ஒருத்தர் வழக்குக்கு போகிறாரு, இந்த மாதிரி குழப்பமாக இருக்குது மாணவர்களுக்கு படிக்குது, இவர்கள் வந்தால் நாங்கள் நீக்கிடுவோம்னு சொல்கிறாங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துகிறாங்க, இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, ரெண்டுக்கு ஒரு முடிவு தெரியல, மாணவர்களுக்கு குழப்பமாக இருக்குது, அதனால் நீட்டு விலக்கு இந்த கையெழுத்து மோசடி இதெல்லாம் வந்து நிறுத்துன்னு சொல்லிட்டு போகிறப்ப அதுக்கு நீதிமன்றம் சொல்லுது, மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெளிவாக தெரியும் நீட்டை நீக்க முடியாது, இது ஏமாற்றக்கூடிய விஷயம் தெரியும், அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டார்கள், அவரெல்லாம் படிச்சுக்கிட்டு மேலே வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு சொல்லி மனுவை தள்ளுபடி பண்ணுறாரு. இவ்வளோ மோசடி நடந்துக்கிட்டு நீங்கள் வந்து மாநில உரிமையை வந்து பேசுகிறீங்க. நீங்கள் எப்போனாக்கா திரும்ப சொல்கிறீங்க ஒரு பொய்யை. ரெண்டாவது மாநில மாநாடு நடக்கும்போது நாங்கள் கட்சி தலைவரிடம் இந்த கோரிக்கை மனுவை கொடுப்போம். கொடுத்து என்ன பண்ணுவார் ஸ்டாலின்? அன்னைக்கு செய்ததை விட இன்றைக்கே கொடுங்களா அந்த மனுவெல்லாம், அந்த 85 லட்சம் கையெழுத்து வாங்கின கோரிக்கை மனு இருக்குல்ல, அது இன்றைக்கே கொடுத்துருங்களா. அவர் என்ன தான் பண்ணுறாரே பார்ப்போம். மோடி இது இங்கே தான் இருக்கிறாரு, வந்திருக்கிறாரு, ஸ்டாலின் பக்கத்தில் உட்காருவார். கேலோ விளையாட்டு உங்கள் விருப்பப்படி கனவு. எந்த மாநிலமும் பாஜக மாநிலம் கூட இவ்வளோ ஆர்வம் காட்டல, நீங்கள் ஓடி ஓடி ஆர்வம் காட்டி மோடி அறிவித்தார் இந்த திட்டம், மோடி அறிவிச்சதை கொண்டு வந்து எங்கள் மாநிலத்தை நடத்தி காட்டணும் இவ்வளோ ஆர்வமாக துடிக்கிறீங்கல்ல, நீங்கள் தான் உண்மையிலேயே இந்துத்துவாவை எதிர்க்கிறீங்க, பாஜக ஆட்சியை எதிர்க்கிறீங்க, மோடி எதிர்க்கிறீங்க. நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், புரியுது இல்லை? எதுக்காக ஓடி ஓடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து எதுக்காக ஓடி ஓடி கூப்பிட்டு வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்கிறீங்க, உங்களுக்குள்ளே என்ன சமரசத்துக்காக நோக்கி நகர்றீங்கன்றதெல்லாம் தெரியுது எங்களுக்கு. ஐயா நாங்கள் இந்த மாதிரி எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம், எங்களுக்கு இங்கே ஓட்டு போடும், ஓட்டு வாங்கினாலும் நாங்கள் உங்களுக்கு அனுசரணையாக தான் இருப்போம்னு நீங்கள் சொல்லிட்டு செய்கிறீங்களான்றது நமக்கு தெரியலை. எப்படியா இருக்கட்டும், ரெண்டாவது மாநில மாநாடு இளைஞரணியினுடைய மாநாடு நடக்கும்போது தலைவரிடம் கொடுக்கக்கூடிய அந்த 85 லட்சம் கையெழுத்து இப்போ முடிஞ்சிச்சு, உங்ககிட்ட தானே இருக்குது, இன்றைக்கே கொடுங்க, உங்கள் தலைவர் ஸ்டாலின் ஐயா கிட்ட கொடுங்க, பிரதமர் மோடி அங்கே இருக்கிறாரு, கொடுக்கட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். ஏன் அப்படி ஏமாத்துறீங்க? இது மோசடியாக தெரியலையா? இந்த இளைஞர் சமூகத்தை நீங்கள் திரும்ப திரும்ப ஏமாற்றிட்டு இருக்கிறது அநியாயன்றது உங்களுக்கு தெரியல. இன்னும் எத்தனை பித்தலாட்ட பொய்களை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? உங்களை யாருமே கேட்க முடியாத, கேட்கக்கூடாதா?
இதெல்லாம் யார் தான் பேசுறது? இளைய சமூகத்தை திரும்ப திரும்ப நீங்கள் எப்படி நம்ப வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீட்டை வந்து விலக்கு வந்துடும், விலக்கு வந்துடும். அந்த படிக்கிற பிள்ளைங்களுக்காக சொல்லிக் கொடுக்க வேணாம். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக இதுக்கு மேலே என்ன பண்ண முடியுன்றதை ஒரு விளக்கமாக கூட சொல்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையே. நீ திரும்ப திரும்ப ஏமாத்துறீங்களே. 2009 இனப்படுகொலை நடந்த உச்சக்கட்டத்தில் வந்துட்டு இதே போலவே ஒரு நாடகம் ஆடினார் உங்களுடைய தாத்தா கருணாநிதி அவர்கள். என்னன்னா, நாடாளுமன்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியெல்லாம் ராஜினாமா செய்ய போகிறோம், இலங்கை இனப்படுகொலை என்னது தடுத்து நிறுத்த இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் இலங்கைக்கு, நாங்கள் இந்த நாளைக்கே எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல, உங்களுடைய அத்தை இருக்காங்கல்ல அம்மா கனிமொழி அம்மையார், அவங்க வந்துட்டு உடனே ஒரு கடிதம் எழுதி, எவ்வளோ ட்ராமா பாரு, பித்தலாட்டம் ட்ராமாவிலே பிறந்ததுங்க நீங்கள்லாம், ட்ராமாவிலே பிறந்தது, நடிப்பிலே பிறந்தது. உடனே கொண்டு போய் கையெழுத்து போட்டு அப்பா கிட்ட கொடுக்குது ராஜினாமா கடிதத்தை வாங்கி வச்சுக்கிட்டாரு. மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கொடுத்தாங்களா இல்லையான்றது தெரியாது. அப்புறம் பார்த்தாக்கா உடனே வந்துட்டு அந்த கடிதம் என்ன ஆச்சுன்னே தெரியல, ராஜினாமா கடிதம். உடனே அதை வாபஸும் வாங்கிட்டீங்க. நீங்கள் தான் கூடி தீர்மானம் போட்டீங்க, எல்லோரும் சேர்ந்து ராஜினாமா பண்ணுன்னு அறிவிச்சிட்டு அப்புறம் தனிப்பட்ட முறையில் அவர் வாபஸ் வாங்கிட்டார். இவ்வளோ சீட்டிங் பண்ணவங்க நீங்கள். இப்போ அதே தாத்தா செய்த வேலையை நீங்கள் செய்துக்கிறீங்க. கையெழுத்து வாங்கி 85 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கலாம், அப்படியே தூக்கி பின்னாடி வச்சுப்பீங்க. அப்பாட்ட கொடுத்தா அப்பா என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆக தொடர்ச்சியாக வழிநெடுக மோசடி, வழிநெடுக ஏமாற்று, வழிநெடுக பித்தலாட்டம், வழிநெடுக மக்களை ஏமாற்றுவது, இத்தனை விஷயங்கள் இதுக்குள்ளார அடங்கி இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பதை விரிவாக நாளைக்கு திரும்ப பார்ப்போம். நன்றி, வணக்கம்.